ஏன் இவன் பயப்படுறான்றதுக்கான பின்னணி, வரலாறு, விஷயங்கள் எல்லாமே நம்ம இப்ப நான் சொன்ன அந்த மார்க்சிய இயங்கியல் பார்வையில நான் எங்க தொடங்கினா எங்க வந்து இன்னைக்கு நிக்கிறேன், எனக்கு என்னடா பிரச்சனைன்னு தேடும் போது நடுவுல நடந்த இந்த சம்பவம் தான் சிக்கலா இருக்கு. அப்ப அன்னைக்கு என்னை வந்து அழிச்சவன் முள்ளிவாய்க்கால் மாதிரி இப்ப எத்தனை லட்சம் பேரை கொன்னு தமிழ்நாட்டை அவன் பிடிச்சான்றதே நமக்கு தெரியல. அதெல்லாம் வெறும் கதை பாடல்களாவோ வெறும் கோயில் வழிபாடுகளாவோ இருக்கு. விருதுநகர் நீங்க சவுத்துல திருநெல்வேலி பக்கம் போனீங்கன்னா ஐவராசா கோயில்னு இருக்கும். ஐவராசா கோயில்லாம் யாரானா பாண்டியர்கள், 5 பாண்டியர்கள் அவன் அண்ணன் தம்பிங்க. அவங்களை கொன்னுட்டு தான் கடைசியா அவன் அந்த ஒட்டப்படாரம் பக்கத்துல நடந்த அந்த கயத்தாறு, இப்ப இருக்க கயத்தாறு, அது பக்கத்துல வந்து அந்த அங்கதான் வந்து கடைசியா பாண்டியர்களை வந்து அவங்க தோக்கடிச்சு 5 பாண்டியர்கள் அண்ணன் தம்பிங்களை கொன்னுட்டு, தென்காசி பாண்டியர்கள் அவங்கள கொன்னுட்டு அந்த அதெல்லாமே இன்னைக்கு வந்து அந்த மக்கள் கிட்ட வந்து ஒரு குல வழிபாட்டு முறையில இன்னைக்கு வரைக்கும் அந்த கோயில அந்த வழிபாட்டு முறை அது எல்லாமே சடங்கா நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அப்ப வரலாறை பதிவு பண்ணி வைக்கிற பழக்கம் நம்ம கிட்ட கிடையாது. அப்ப இவங்க அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை நடத்தி சிங்களர்கள் இன்னைக்கு 50,000 1 லட்சம் பேரை கொன்னானா இவன் எத்தனை லட்சம் பேரை கொன்னுட்டு தமிழ்நாட்டை பிடிச்சானே தெரியல. அத்தனை லட்சம் பேரை கொன்னுட்டு நம்ம நாட்டை பிடிச்சவன் இன்னைக்கு நமக்கு தலைவரா இருக்க. அப்ப பிரச்சனையே எங்கன்னா உலகம் முழுக்க ஈழத்தமிழர்கள் உட்பட எல்லார்கிட்டயுமே வைகோ தலைவராக கொண்டாடுறாங்க. அடுத்து விஜயகாந்த் தலைவராகவும் கொண்டாடுவாங்க. கருணாநிதியே யாரோ இவங்க எல்லாமே யாரானா இவன் நம்ம ஏற்கனவே பல லட்சம் பேரை கொண்டு இந்த நாட்டை பிடிச்சவன். அவன் தலைமையில நம்மளோட விடுதலையை தேடிக்கிட்டு இருந்தா, இல்ல அவன் சொல்ற கருத்தை ஏத்துக்கிட்டு நம்மளோட விடுதலையை தேடிக்கிட்டு இருந்தா நமக்கு எப்படி விடுதலை கிடைக்கும்? தொடக்கமே தப்பா தொடங்கி இருக்கமே.